ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு அரசியல் பார்வையில் ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக சீனியர் பத்திரிகையாளர் கல்கி பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் சார்.
khushboo பாஜகவில் சேர்ந்ததுக்கு அப்புறமே கொஞ்ச நாளாக லைம் லைட்டில் இல்லை. அவங்களும் தன்னை பற்றின நியூஸ் ஏதாவது வரணும்னு எதிர்பார்த்தாங்க, அந்த அளவுக்கு இல்லை. இப்போ எப்படியாவது ஒன்று ஃபேமஸ் ஆகணும், trending ஆகணும்னு சொல்லிட்டு, அதாவது நான் உரிமை தொகையை வந்து பிச்சை போடுறாங்க திமுக அரசு, பெண்களை வந்து இழிவுபடுத்துகிறாங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாங்க. இது பல பேர்கிட்ட வந்து முகம் சுளிக்கிற மாதிரியும் ஒரு மாதிரியா இருக்குது. என்ன மாதிரி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களே, இது எப்படி பார்க்குறீங்க?
khushboo வந்து கொஞ்சம் நிதானமாக பேச வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து இது முதல் கிடையாது. இதுக்கு முன்னாடி திருமண உறவு பற்றிலாம் பேசினாங்க. திருமணத்துக்கு முன்னாடி உறவு கொள்வது பற்றிலாம் பேசினாங்க. அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு.
அது சோஷியல் மீடியா வர்றதுக்கு முன்னாடி trending ஆன விஷயம்.
ஆமாம். அதுக்கப்புறம் சேரி அது இதுன்னு சேரியை பற்றிலாம் பேசினாங்க. அது விடுதலை சிறுத்தைகள் கடுமையாக இது பண்ணிட்டாங்க. அதனால் வார்த்தைகளை வந்து அளந்து விடணும். அவங்க திமுகவில் இருந்தபோது எப்படி அட்டாக் பண்ணாங்க bjp நமக்கு தெரியும். congress ல இருந்தபோது எப்படி bjp அட்டாக் பண்ணாங்கன்னு அதுவும் தெரியும் நமக்கு.
மோடியை போட்டு தாக்குன வீடியோஸ் எல்லாம் இன்னும் இருக்கு.
எப்படி தாக்கி இன்னும் trending இல் போயிட்டுருக்கு. அதனால் வந்து அரசியலில் வந்து நீங்கள் ஒரு பிழைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இந்த கட்சி அந்த கட்சி மாறி மாறி போய் பிழைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அது வந்து நீங்கள் போங்க, போய் ஒரு அரசியல் கட்சியில் இருங்க. நீங்கள் இப்போ தேசிய மகளிர் ஆணையத்தில் வேறு இருக்கீங்க. ஆனால் வந்து மல்யுத்த வீராங்கனைகளோட அந்த பாலியல் சீண்டல், அவங்க உண்ணாவிரதம்லாம் இருக்காங்க. ஆனால் அதை பற்றி நீங்கள் கண்டுக்கவே மாட்டீங்க, ஒன்றும் பண்ண மாட்டீங்க, அது ஒன்றும் பேசவே மாட்டீங்க.
இல்லை, அது படிச்சிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
அந்த அதோட தலைவர் வந்து பாஜகவோட எம்பியாக இருக்கார். அவரை நீக்கணும்னு போராடினாங்க, ஒன்றுமே நடக்கவே இல்லை.
tamil நாட்டில் ஏதாவது நடந்தா மட்டும் டக்குன்னு படிச்சு உடனே இம்பாக்ட், உடனே ரியாக்ஷன்.
அதுதான் அடுத்து உடனே டக்குன்னு அறிக்கை விடுறீங்க. பக்கத்தில் இருக்கிற புதுச்சேரியில் ஒரு சிறுமியை கற்பழித்து கொலை பண்ணிட்டாங்க.
அது பேசவே இல்லை யாரும்.
ஊரே ஊரே அல்லோகல்லோலப்பட்டது. நீங்கள் அதை பற்றி வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க. மகளிர் ஆணைய உறுப்பினர் நீங்கள், உங்களுக்கு வெக்கமா இல்லை மகளிர் ஆணைய உறுப்பினர் சொல்கிறதுக்கு? உங்கள் பாஜக கவர்மெண்ட்ல இருந்தால் நடந்தானே, திமுக கவர்மெண்ட்ல நடந்தானே, எங்கே மகளிருக்கு பிரச்சனை நடந்தாலும் நீங்கள் போய் பார்க்கணும், அதை பற்றி பேசணும், அதை கண்டிக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இல்லையா? ஸோ அதனால் khushboo வந்து அவர்கள் வந்து அதாவது நேற்று சிபிஎம் பாலகிருஷ்ணன் செக்ரட்டரி இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட ஒரு khushboo ஏதோ சொல்லியிருக்காங்கன்னு கேள்வி கேட்டதுக்கு அவர் சொன்னார், சார் khushboo சொன்னதெல்லாம் பற்றி என்கிட்ட கேட்காதீங்க சார், அவங்க எத்தனை கட்சி மாறி வந்தாங்க, அவங்களோட ஸ்டாண்டர்ட் என்ன, எங்களை மாதிரி ஆளுங்கக்கிட்ட அவங்கள போய் சொன்னதெல்லாம் கேட்காதீங்க சார்னு சலிப்போட சொல்கிறாரு, இக்னோர் பண்ணுறார்.
இக்னோர் பண்ணிட்டாரு.
அதாவது அதனால தான் அது ஏன் அவர் வந்து உண்மையான பாலிட்டிஷியன், மக்களுக்காக களத்தில் இருக்காரு.
அவங்கள ஒரு பொலிட்டிஷியனா அவர் ஏத்துக்கல.
உங்களை மாதிரி மேனாமினிக்கு பாலிடிக்ஸை பண்ணுறாரு அவர். எப்போ வேணுன்ற போது கருத்து சொல்கிறது, வேணான்ற போது கருத்தை பேசுறது
காரியத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு கட்சியில போய் ஓட்டிக்கிட்டு அந்தந்த கட்சி தலைமையை தூக்கி பேசுறதும், வந்துட்டு விட்டுட்டு போன கட்சியை பத்தி தவறா பேசுறது வாடிக்கையா வச்சிருக்கீங்க.
தான் சொல்கிறேன். ஆமாம், அதனால வந்து நீங்கள் வந்து
அது எப்படின்னா சினிமாவில் ஷூட்டிங் போயிட்டு அந்தந்த ரோல் பண்ணும்போது அந்தந்த ரோலுக்கு கேரக்டர் டைலாக் பேசிட்டு விட்டுறணும். அதாவது பழைய கேரக்டர் கொண்டாந்து புது படத்தில் யூஸ் பண்ணக்கூடாது.
அது மாதிரி இப்போ நீங்கள் வந்து மகளிருக்கு கொடுக்குற உரிமை தொகை பிச்சைன்னு சொல்கிறீங்க. அது எவ்வளவு கேவலம், ரொம்ப மோசமான பேச்சு ஆக்சுவலாக கண்டிக்கணும்.
சார், அது 1000 ரூபா கம்மி ரேட்டா இருந்தா கூட, கம்மியோ சிறுசோ பெருசோ, ஆனால் அந்த 1000 ரூபா இருக்கிறதுனால எத்தனை முதியோர்கள் எத்தனை பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
ஒரு குடும்பத்துக்கு
அது எத்தனையோ பேர் கிண்டல் பண்றாங்க, விமர்சனம் பண்றாங்க.
இல்லை, ஒரு குடும்பத்துக்கு அந்த தொகை வந்து குடும்ப தலைவிக்கு அவங்க வந்து ஒரு ஹோம் மேக்கராக இருக்காங்க. அதுவும் கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த பணம் வந்து ரொம்ப பெரிய அளவில் உபயோகமாக இருக்கும். ஒரு கிராமத்தோட பொருளாதாரத்தையே உயர்த்தும். ஒரு கிராமத்தில் எனக்கு தெரிஞ்சு 100 பேருக்கு மேலே வாங்குறாங்க இந்த உரிமை தொகை. 100 × 100 லட்சம் ரூபாய் ஆயிடுது. லட்சம் ரூபான்றது அந்த கிராமத்துக்குள்ளே தான் புழங்க போகிறது. அங்கே இருக்கிற கடை, அந்த கடை அதெல்லாம். அப்போ அந்த எக்கானமி பொருளாதாரம் ஏறுது இல்லையா ஆக்சுவலாக வந்து. ஸோ அதனால் வந்து இவங்களை பொறுத்த மட்டும் இவங்க சொன்ன விஷயம் இருக்குல்ல, அது பெண்களையே கேவலப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம், அவங்களோட உழைப்பையும் கேவலப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம். இவர்களுக்கு வந்து ஏதோ நடிக்கிறாங்க, ஏதோ அட்வர்டைஸ்மெண்ட்டில் நடிக்கிறாங்க, பணம் வந்துடுது. பட் ஆனால் எல்லா மகளிரும் அப்படி கிடையாது ஆக்சுவலாக வந்து. அதனால் இவர்களை பொறுத்த மட்டும் இந்த பிச்சை என்று சொன்னது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. திமுகவினர் அங்கங்கே போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த போராட்டம்லாம் நடத்தினா கூட இவங்க சொன்னது வந்து யாராவது ஒருத்தர் வழக்கு போட்டால் கூட பெட்டர் பிச்சை. ஏன்னா பொன்முடி வந்து ஓசி பஸ் பயணம்னு சொன்னதுக்கு என்ன எகிரி குதிச்சாங்க அதிமுகலையும் பாஜகலையும்.
ம் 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 ம்
எப்படி சொல்லலாம் ஓசி பஸ் அது இதுன்னு கிண்டல் பண்ணலாம். இப்போ நீ பிச்சைன்றது அதாவது ஒரு நையாண்டி
இல்லை, அந்த வார்த்தை வந்து உச்சக்கட்ட ஒரு மகளிரை கேவலப்படுத்துகிற வார்த்தை.
கேவலப்படுத்துற மாதிரியா இருக்க.
நீங்களும் ஒரு மகளிர் தானே, உங்களுக்கு தெரியாதா?
ம்
சரி, உங்களுக்கு வந்து அந்த 1000 ரூபாயோட வேல்யூ தெரியாது. சரி, உங்களுக்கு 1 கிலோ துவரம் பருப்பு விலை என்னன்னு தெரியுமா?
ம்
இல்லை ஒரு டீ விலை என்னன்னு தெரியுமா? சும்மா வந்து ஒரு டீ கடையில் போய் ஒரு டீ குடிச்சிறதுனாலையும் ஒரு மகளிர் வீட்டில் போய் ஒரு சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டால் இருக்கிற கஷ்டம்லாம் தெரிஞ்சிரும்னு நினைக்கிற அரசியல்வாதியாக நடிக்க வேண்டாம்.
இல்லை, அதாவது 100 பேர் வந்து ஒரு கிராமத்தில் 1000 ரூபாய் வாங்கினாங்க, லட்சம் ரூபாய் அவங்களுக்கு வந்துடுது. அந்த அந்த கிராமத்தில் பொருளாதாரம் இம்ப்ரூவ் ஆகுது, குடும்பத்தோட பொருளாதாரம் இம்ப்ரூவ் ஆகுது. அதெல்லாம் தெரிஞ்சுக்காம உங்களோட எரிச்சல் என்ன தெரியுமா? இந்த மகளிர் உரிமை தொகை 1,15,00,000 பேர் வாங்குறாங்கல்ல, அந்த பெண்கள்லாம் dmk ஓட்டு போடுவாங்க. அந்த பெண்கள் dmk ஓட்டு போட்டால் மட்டும் பரவாயில்ல, அந்த குடும்பமே dmk ஓட்டு போடும். அப்போனா கிட்டத்தட்ட 2 கோடி பேர் ஓட்டு போடுவாங்க. அது இந்த கூட்டணி திமுக கூட்டணி வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வைத்தறிச்சல்ல பேசுகிறாங்க, பெண்களுக்கு பிச்சை போடுறாங்க அப்படின்னு. அப்போது மோடி 6000 ரூபாய் கொடுக்குறாரு விவசாயிகளுக்கு, நம்ம அதை சொல்ல வேண்டாம், அவங்களுக்கு உதவியே தான் இருக்கும். ஆனால் அவர் கொடுக்கறது மட்டும் எப்படி நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, ரூபாயாக கொடுக்கறது?
ஏன் கேஸ் விலை உயரும் போதெல்லாம் சொல்ல, இப்போ மகளிர் தினம் அன்னைக்கு ஒரு 100 ரூபா குறைச்சிட்டாருல்ல,
அதாங்க, அதுலேயும் பல ஏமாற்ற வேலையெல்லாம் இருக்குது. 450 ரூபா கேஸை வந்து 1100 ரூபா பண்ணிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தேர்தல் வரதுக்கு முன்னாடி 200 ரூபா குறைக்கிறது என்ன கதை அது ஆக்சுவலாக?
இழுத்து விட்டு 10 வருஷத்துல.
இன்னொன்று அதில் இன்னொரு சூட்சமும் இருக்குது.
அதுவும் நாடகம் தான்.
அதில் தனியார் வச்சிருக்கிற இந்த கம்பெனி இருக்கிற ரிலையன்ஸ்லாம் வச்சிருக்காங்க, அவனுக்கு லாபம் சம்பாதிக்கிற மாதிரியான வேலைகள்லாம் பண்ணுறாங்க.
சர்வதேச அளவில் நம்ம இம்போர்ட் பண்ணுற கேஸ் 50%, ஆனால் லோக்கல்லையே நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறது 50% அந்த கேஸ் எல்பிஜி. அது சர்வதேச அளவில் வர விலையும் அது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இம்போர்ட்டு டியூட்டி அது இது கப்பல்லாம் இருக்கு இல்லையா? ஆனால் இங்கே அப்படியே குறைவாக தான் இருக்கும். அப்போ ரெண்டுத்தையும் ஒரே விலைக்கு எப்படி விற்கிறீங்க? அப்போ வந்து இங்கே உள்நாட்டில் தயாரி பண்ணுற ப்ரைவேட் கம்பெனி என்ன பண்ணுறான், அவனு சர்வதேச விலைக்கே விற்கிறான். விற்றா அவனுக்கு லாபம் தானே, செம லாபம் தானே.
ஆமா ஆமா.
அந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதில் ஏகப்பட்ட கோடி சம்பாதிக்கிறாங்க அந்த கம்பெனிகள்லாம், ஆயில் கம்பெனிகள்லாம். சர்வதேச ரேட்டையும் லோக்கல் ரேட்டையும் எப்படி ஒரே மாதிரி வைக்க முடியும்? அது தப்பு இல்லை அது ஆக்சுவலாக. ஸோ உற்பத்தி செலவு நிச்சயமாக இதில் கம்மியாக தானே இருக்கும். அது நீங்கள் கப்பலில் கொண்டுறது இம்போர்ட் டியூட்டி எல்லாம் சேர்த்து அதிகமாக தான் இருக்கும். அது டாலரில் பே பண்ணுறீங்க. அது டாலரில் பே பண்ணும்போது ரூபாவோட மதிப்பு கீழே விழும்போது அதிகமான ரூபா கொடுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு வரும். அப்படிலாம் இருக்கும்போது இங்கே உள்நாட்டில் உற்பத்தி பண்ணுறதுக்கும் சர்வதேச விலையும் ஈக்குவலாக எப்படி ஒரே ரேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியும்? அதில் அடிக்கிற கொள்ளை எவ்வளோ?
ம்.
அப்போ மக்களுக்கு அந்த பெனிஃபிட்டை ஏன் பாஸ் பண்ண மாட்டேன்றீங்க? அதனால எல்லாமே ஏமாத்து வேலை சார்.
இது மகளிருக்கும் குடும்ப தலைவிக்கும் ஏற்படுற பிரச்சனைகள்லாம் khushboo அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அவங்க முதல்ல கேஸ் மூட்டி சமைச்சாதானே அவங்களுக்கு தெரியும். கேஸ் அவங்க வீட்டில் அவங்க யார் சமைக்கிறாங்களோ நமக்கு தெரியாது. அது பாயிண்ட் என்னன்னா வந்து இந்த மாதிரியான இல்லை சார்.
இல்ல, அடிப்படை பிரச்சனைகள் கிரவுண்ட் லெவல் தெரியணும்ல.
சார் வெங்காய விலை ஏறிடுதுன்னா எங்கள் வீட்டில் வெங்காயமே சாப்பிட்றதுன்னு நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. பூண்டு விலை ஏறிடுதுன்னா எங்கள் வீட்டில் பூண்டே சாப்பிட்றதுன்னு நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் bjpயில் இருக்கும்போது நம்ம என்ன சார் சொல்ல முடியும் நம்ம?
ம்.
அதனால இவர்களுக்கு மக்கள் சார்
இதே பாண்டிச்சேரி சம்பவத்தை பத்தி யாருமே ஒரு வார்த்தை திறக்க மாட்டேங்கிறாங்களே.
வார்த்தை ஏன் இந்த khushboo வாயை திறக்கல, ஏன் வாயிலே ஏன் பிளாஸ்டர் போட்டுலாங்க பாண்டிச்சேரி சம்பவத்துக்கு?
ஏன் khushboo நேரா பாண்டிச்சேரிக்கு போலாமே? ஆ.
அதனால நான் கேட்கறது என்னன்னா, ரெண்டாவது பாருங்க, ஏதோ இந்தியாவிலேயே பாலும் தேனும் ஓடுற மாதிரியான பிக்சரை கிரியேட் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து இந்தியா டுடே சர்வேல ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது அரசுடைய எந்த பாலிசி வந்து மக்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் ஆகி எந்த பகுதி மக்களுக்கு அதிக அளவு பயன் தந்திருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க 52% வந்து அரசோட பாலிசி வந்து பெரும் பணக்காரர்களுக்கு தான் உதவியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது என்ன அர்த்தம்? மக்கள் சொன்ன கருத்து இந்தியா டுடேல வந்திருக்கு.
ம்.
அப்புறம் வந்து கேட்குறாங்க, இன்னொன்று கேட்குறாங்க, 62% மக்கள் என்ன சொல்கிறாங்க, எங்களுடைய தினசரி வாழ்க்கைக்கே செலவுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்றாங்க. அப்போ மக்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க. இதெல்லாம் மறந்துட்டு ஏதோ உலகத்திலேயே தேனும் இந்தியாவிலேயே தேனும் பாலும் ஓடுதுன்ற மாதிரியான பிரச்சாரத்தை பாஜக செய்கிறாங்க. நம்ம coming back to Khushboo, Khushboo வந்து இந்த பெண்கள் பற்றி இந்த உரிமை தொகையை பற்றி இந்த மாதிரி சொன்னது வந்து கடுமையாக கண்டிக்கத்தக்கது. ரெண்டாவது வந்து அவங்க மகளிர் ஆணையத்தில் தான் இருக்காங்க. பாண்டிச்சேரி அந்த பெண்ணை பற்றி ஒரு வாயை திறக்காம கப்சிப்னு வாயில் பிளாஸ்டர் போட்டது வந்து அதுவும் கண்டிக்கத்தக்கது. மல்யுத்த வீராங்கனைகள் விஷயத்தில் வாயை திறக்காத இருந்தது அதுவும் கண்டிக்கத்தக்கது. பாஜக ஆள்ற மாநிலங்கள் எல்லாமே பாலியல் வன்முறை நிறைய நடந்துருக்கு, அதை பற்றி எதுவும் பேசாத இருக்கிறது கண்டிக்கத்தக்கது. இது அதாவது பெண்கள் ஒரு பெண் அப்படின்னா இன்னொரு பெண்ணுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை பற்றி நீங்கள் பேசணும், பொறுப்பில் நீங்கள் இருக்கீங்க ஆக்சுவலாக. அதை விட்டுட்டு அரசியல் ரீதியாகவே நீங்கள் எல்லா விஷயங்களையும் அணுகுனீங்கன்னா அது எப்படிப்பட்ட ஒரு உங்களுடைய ஆட்டிடியூடு, உங்களுடைய நோக்கம் எப்படிப்பட்ட நோக்கம் அது ஆக்சுவலாக? அதனால் வந்து பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் பெண்களுக்கு அந்த உரிமையை கொடுக்கறது வந்து பிச்சை என்று சொன்னதை உடனடியாக வாபஸ் வாங்க வேண்டும் என்பது என் கருத்து.
ஓகே, இதில் வந்து என்ன விஷயம் சொல்ல வரோம்னா, khushboo மீது தனிப்பட்ட விருப்போ வெறுப்போ கிடையாது. அவர் வந்து ஒரு வளர்ந்து வரும் அரசியல் தலைவர். அவர் மேலும் வளர்வதற்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அது போன்ற இந்த சிறுபிள்ளைத்தனமான விஷயங்களை பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும். உங்களோட பிஸியான ஷெடியூலில் என்ன ஒரு சப்ஜெக்ட் கொடுத்தாலும் தெளிவாக பேசுவதற்காக மிக்க நன்றி.